தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கடந்த 2 ஆண்டுகளில் 397 கோடிக்கு ஊழல் நடைபெற்றிருப்பதாக அறப்போர் இயக்கம் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்துள்ளது. கடந்த 2 ஆண்டுகளாக மின்சாரத்துறை அமைச்சராக senthilbalaji இருந்த காலகட்டத்தில் 45,000 டிரான்ஸ்பியூஷன் டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தங்கள் கோரப்பட்டது. இதற்கான டெண்டர் 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் திறக்கப்பட்டது. பல நிலைகளில் இந்த ஒப்பந்தங்கள் கோரப்பட்ட நிலையில் அனைத்திலும் ஒரு ரூபாய் கூட மாறாமல் ஒரே விலையில் 30 ஒப்பந்ததாரர்கள் பதிவு செய்துள்ளனர். இந்த டெண்டர் பணிகளில் முறைகேடு நடந்துள்ளதாக புகார் அளிக்கப்பட்டிருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மின்சார வாரியத்திற்கு 45,800 மின்மாற்றிகள் வாங்கப்பட்டிருந்தன. வெளிப்படையான ஒப்பந்த புள்ளிகள் மூலம் பல்வேறு ஒப்பந்ததாரர்களிடமிருந்து அவர்கள் குறிப்பிட்ட விலை புள்ளிகளை விட குறைந்த விலைக்கு மின்மாற்றிகள் வாங்கப்பட்டதாக அரசு கூறிக்கொள்ளும் போதிலும் வெளிச்சந்தையை விட அதிக விலை கொடுத்துதான் மின்மாற்றிகள் வாங்கப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டாக 2021ஆம் ஆண்டில் ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு 2022ஆம் ஆண்டில் 500 கிலோவோல்ட்ஸ் ஆம்பியர் திறன் கொண்ட 800 மின்மாற்றிகள் வாங்கப்பட்டன. அதற்காக கோரப்பட்ட ஒப்பந்த புள்ளிகளில் 26 ஒப்பந்ததாரர்கள் சொல்லி வைத்தது போன்று ஒரு மின்மாற்றிக்கு 13,72,930 என்ற விலையை குறிப்பிட்டிருந்தனர். அதைத் தொடர்ந்து அவர்களுடன் பேச்சு நடத்தி விலையை குறைத்து 12,49,800 ரூபாய் என்ற விலைக்கு வாங்கியதாக மின்வாரியம் தெரிவித்தது. ஆனால் மத்திய அரசால் நடத்தப்படும் மின்னணு சந்தை தளத்தில் இதன் விலை 8,91,000 மட்டும்தான். தமிழ்நாடு மின்சார பொறியாளர் சங்கத்தினர் குறிப்பிடும் விலை 7,89,753 ரூபாய்தான். இவை அனைத்தையும் விட குறைவாக ஒரு மின்மாற்றி 7,87,311 ரூபாய் என்ற விலைக்கு ராஜஸ்தான் மாநில அரசு வாங்கியுள்ளது. மின்மாற்றிகளை வாங்குவதில் திட்டமிட்ட கூட்டுச்சதி நடைபெற்றுள்ளது. ஆட்சியாளர்களின் ஆசி பெற்ற ஒப்பந்ததாரர்கள் திட்டமிட்டு சந்தை விலையை விட 50% கூடுதலாக விலையை குறிப்பிட்டுள்ளனர். ஒப்பந்த ஏலத்தில் பங்கேற்ற அனைத்து ஒப்பந்ததாரர்களும் சொல்லி வைத்தது போல ஒரே விலையை, அதுவும் சந்தை விலையை விட அதிக விலையை குறிப்பிடுவது இயல்பாக நடக்க வாய்ப்பு இல்லை. கூட்டுச்சதி நடந்தால்தான் இது சாத்தியம். ஒப்பந்ததாரர்கள் கட்டுப்படியாகும் விலையை குறிப்பிடவில்லை என்றால் அந்த ஒப்பந்த ஏல நடைமுறையை ரத்து செய்துவிட்டு புதிய ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யாமல் அவர்கள் குறிப்பிட்ட விலையில் சிறிதளவு குறைத்து மின்வாரியத்திற்கு பணத்தை மிச்சப்படுத்தியதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது தமிழக அரசு என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் டிரான்ஸ்பார்மர் கொள்முதலில் 397 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக டான்ஜெட்கோ எனப்படும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் விநியோக கழகத்திற்கு எதிராக இந்திய போட்டி ஆணையத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சிவராமன் என்பவர் delhi யில் உள்ள இந்திய போட்டி ஆணையத்தில் கொடுத்திருக்கும் புகாரில் இதில் பங்கேற்ற 26 ஒப்பந்ததாரர்களும் ஒரே மாதிரியாக 13,72,930 ரூபாய் என ஒரு மின்மாற்றியின் டெண்டர் கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்து சமர்ப்பித்துள்ளனர். மேலும் 26 ஒப்பந்ததாரர்களில் 16 பேருக்கு ஒப்பந்தம் இறுதி பட்டதுடன் சந்தை விலையை விட கூடுதலாக நிர்ணயம் செய்து கொடுக்கப்பட்டதால் அரசுக்கு 397 கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த விவகாரத்தில் டான்ஜெட்கோ மீதும் முறைகேடாக ஒப்பந்தம் கோரிய ஒப்பந்ததாரர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்மாற்றி கொள்முதலில் நடந்த முறைகேடுகளில் முதல் எதிரியாக விசாரிக்கப்பட வேண்டியவர் மின்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி. ஊழல் வழக்கில் சிறை சென்று 471 நாள் சிறைவாசத்திற்கு பிறகு விடுதலையான அவரை பெருந்தியாகம் செய்தவர் என முதலமைச்சர் mkstalin பாராட்டுகிறார். செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக அரசு எந்திரமே செயல்படுகிறது. அவ்வாறு இருக்கும்போது மின்மாற்றி கொள்முதல் முறைகேடு விவகாரத்தில் நியாயம் கிடைக்காது. எனவே மின்மாற்றி கொள்முதலில் அரசுக்கு 397 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது குறித்து சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு ஆணையிட வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.